Praise the Lord. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த தேவ செய்தியினுடைய தலைப்பு, மேலும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒரு காலத்துல நாம பாவி அப்படின்னு சொல்வதற்கு அநேக ஆதாரங்கள் இருந்தது, நம்முடைய வாழ்க்கை அப்படி இருந்தது. ஆனால் நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்னர் அந்த அடையாளங்களை எல்லாம் அவர் அழித்து விட்டார். அந்த ஆதாரங்களை எல்லாவற்றையும் அவர் தம்முடைய திரு ரத்தத்தின் நிமித்தமாக அவைகளையெல்லாம் கழுவி நம்மை பரிசுத்தமாக்கி நம்மை நீதிமான்களாக அவர் மாற்றியிருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் வியாதியஸ்தர்கள் என்றோ, துரோகிகள் என்றோ, விளங்காதவர்கள் என்றோ, பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்றோ உங்களை அப்படி அந்த வார்த்தைகளை சொல்லி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அவ பெயர்களிலிருந்து நான் உங்களை நீக்கி மீட்டெடுத்து உங்களை நற்பெயரிலே நிலைநிற்கச் செய்வேன் என்று என் எஜமானன் சொல்லுகிறார். கரங்களை உயர்த்தி நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன், ஆமேன் என்று நாம் சொல்லுவோம். நிச்சயமாகவே எல்லா விதமான அவ பெயர்களிலிருந்து நம்முடைய பெயரை கர்த்தர் மேன்மையாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம கவனிக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. ஒரு விசை நாம செய்த தவறு, அவைகளை நாம உணர்ந்து சரி செய்த பிற்பாடும் நம்மை அதே தவறை சொல்லி நம்மை மேலும் காயப்படுத்துவார்கள் என்று சொன்னால் அது நமக்கு மிகுந்த வேதனையாக இருக்கும். அதே போல் நம்மை அப்படி காயப்படுத்தாமல் குற்றப்படுத்தாமல் நாம சரியாகிவிட்டோம் என்று சொல்லி நம்மை அவர்கள் நல்ல எண்ணத்தோடு நம்மை பார்ப்பார்கள் என்று சொன்னால், அழைப்பார்கள் என்று சொன்னால் அங்கே என்ன நடக்குது? நம்முடைய இருதயத்துக்கு ஒரு நல்ல சந்தோஷம் அங்கே காணப்படுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க அவர் நம்மோடு கூட பேசுகிறார். அவருடைய வசனங்கள் நம்மோடு கூட பேசுகிறது. அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு இருதயங்களும் அப்படி அவைகள் சமாதானத்துக்கு நேராக அவைகள் நடத்தப்படுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலே ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யோவான் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரத்தின் 39ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. ஆமேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அழகான வார்த்தையை அவர் சொல்லுகிறார். பிதா என் கரத்துல கொடுத்த ஒரு ஆத்துமாவை கூட நான் இழந்து போவது இல்லை. ஆமென். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை அவர் சொல்லி இருக்கிறார் பாருங்க. பிதா இந்த பூமியிலே உள்ள சகல மனுஷங்களையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாராம், இயேசுவின் கரத்திலே கொடுத்திருக்கிறாராம். எதற்காகவா? நீ யாரையும் இழந்துடக்கூடாது. அது மாத்திரமல்ல, இதே யோவான் புஸ்தகத்திலே 10ஆம் அதிகாரத்தின் 28ஆம் வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, யாரும் கெட்டு போகக்கூடாது, அதே போல யாருமே பிதாவினுடைய கரத்திலிருந்து பறிக்கப்பட்டு விடக்கூடாதாம். அது மாத்திரமல்ல, யோவான் 17ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனத்தை வாசிப்பீங்கன்னு சொன்னா, அவர் அவர்களை எல்லாரையும் காக்கிறார். இயேசு கிறிஸ்து யாரையும் இழந்து போகாமல் இருக்க, யாரும் கெட்டு போகாமல் இருக்க, பிதாவின் கரத்திலே யாரையும் பறித்து கொள்ளாமல் இருக்க, ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் அவர் காக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனங்கள் அதை சொல்லுகிறது. ஆமென். அவருடைய திரு ரத்தம் இன்றைக்கு வரைக்கும் அதற்காக போராடி கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து, தன்னுடைய அக்கிரமங்களை உணர்ந்து அவரிடத்துல எந்த மனிதன் வருகிறானோ அவனை அவர் இழந்து போகாமல் மீண்டும் காக்க, அவன் கெட்டு போகாமல் அவனை காக்க, பிதாவின் கரத்திலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ளாதபடிக்கு அவனை காக்கிறதற்கு அவருடைய திரு ரத்தம் எப்போதும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதுல நம்ம இன்னும் ஆண்டவருடைய கிரியைகளை, அவருடைய அன்பை நாம் ருசி பார்க்கணும்னு சொன்னா, இந்த யோவான் புஸ்தகத்தின் 18ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்தையும் 9ஆம் வசனத்தையும் நாம் வாசிப்போம்னு சொன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைகிறதற்கு முன்னாடி அவரை பிடிக்கும்போது அங்கே அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார். என்னை நீங்க பிடிச்சுக்கோங்க, ஆனா என் கூட இருக்கிற என்னுடைய சீஷர்கள் எல்லாரையும் போக விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவார். நீங்க அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதற்கு அடுத்து அந்த 9ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், யாரையுமே நான் இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வசனம் நிறைவேறத்தக்கதாக அவர் அங்கே அப்படி செய்தார் அப்படின்னு சொல்லி அந்த 9ஆம் வசனம் சொல்லுது. எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. அவருடைய அந்த படபடப்பான நேரம், பதற்றமான நேரம், பயமான ஒரு நேரம், கேள்விக்குறியான ஒரு நேரம், என்ன யோசிக்கணும், எப்படி செயல்படணும் என்ற பெரிய குழப்பங்கள் நிறைந்த ஒரு நேரத்துல கூட பிதா தன்னுடைய கரத்துல இந்த சீஷர்களை கொடுத்திருக்கிறார். அதுல ஒருத்தரை கூட நான் இழந்துடக்கூடாது என்பதிலே அவர் எவ்வளவு கவனமாய் அவர் செயல்படுகிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான கர்த்தருடைய ஜனமே, நம்முடைய ஆத்துமா அது நஷ்டப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை எதிலும் அது கெட்டுப்போகாமல் இருக்க அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பிதாவின் கரத்திலிருந்து அதை ஒருவனும் பறித்து விடக்கூடாது என்று சொல்லி அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் எப்படி செயல்படுகிறார் என்று சொன்னால், இந்த வேதத்திலே உள்ள வசனங்களின் நிமித்தமாக. இந்த பூமியிலே சோதனைகளுக்குள்ளே சிக்கி நாம் அழிந்து விடக்கூடாது என்று சொல்லி அவர் போராடி கொண்டிருக்கிறார். நமக்காக பிதாவினிடத்திலே அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதை ஒருபோதும் நாம துச்சமாக அற்பமாக எண்ணி விடாதபடிக்கு நாம மிகுந்த கவனமாய் இந்த பூமியிலே நாம் செயல்படுவோம். கர்த்தருடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்துவோம். பாருங்க, அவர் அந்த கடைசி நேரத்துல கூட அவ்வளவு போராடி கொண்டிருக்கும் போது அந்த இடத்துல பேதுரு ஒரு காரியத்தை அவசரப்பட்டு செயல்படுவார். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அங்கே இயேசுவை சிறைப்பிடிக்க வரும்போது அங்கே பிரதான ஆசாரனுடைய ஒரு வேலைக்காரனுடைய காதை இந்த பேதுரு தன்னுடைய கத்தினால காதை வெட்டிடுவார். ஆண்டவர் அந்த இடத்துல அந்த பேதுருவை ரொம்ப கடிஞ்சு கொண்டு, புத்தீனமா நீ செயல்படாத, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை திட்டி ஆண்டவர் அந்த மல்கூசின் காதை, அந்த வேலைக்காரனுடைய காதை அவர் சுகப்படுத்துவார். அந்த வெட்டி துண்டாக்கப்பட்ட அந்த காதை எடுத்து ஒட்ட வச்சு அங்கே அவர் அவனை சுகப்படுத்துகிறார். இதுலதான் நாம இந்த செய்தியினுடைய தலைப்பு அடங்கியிருக்கு. ஒருவேளை அங்கே அந்த அற்புதம் நடக்கலை அப்படின்னு சொன்னா என்ன ஆயிருக்கும்னா, இந்த பேதுருவும் அங்கே கைது செய்யப்பட்டு அவருக்கு அங்கே மரண தண்டனைக்கு அவர் தள்ளப்பட்டிருப்பார். ஆனா இந்த வார்த்தை, எந்த வார்த்தை? ஒருவனையும் நான் இழந்து போயிடாம, கெட்டு போயிடாம, உம்முடைய கரத்திலிருந்து ஒருவனும் பறிச்சு விடாதபடிக்கு நான் உங்களை காக்கிறேன், அந்த வார்த்தை நிறைவேறத்தக்கதாக அந்த இடத்துல அந்த காது வெட்டப்பட்டதற்கான ஆதாரம் இல்லாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கை நஷ்டம் அடைந்து விடாதபடிக்கு, கெட்டு போகாதபடிக்கு, ஒருவனும் நம்மை பிதாவின் கரத்திலிருந்து பறித்து கொள்ளாதபடிக்கு அவர் காக்கும்படியாக தம்முடைய வார்த்தைகளை நம் நடுவே அனுப்பி கொண்டிருக்கிறார். அவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் பெற்றோர் மூலமாக, உங்கள் ஆவிக்குரிய தகப்பன் நிமித்தமாக, நீங்கள் போகிற சபையிலே ஆவிக்குரிய நண்பர்கள் நிமித்தமாக அவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் தினந்தோறும் வேதத்தை வாசிக்கும் போது அவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் அமர்ந்து ஜெபிக்கும் போது அவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் உபவாசித்து கொண்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடும் போது அவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களோடு கூட பேசுவதே அவருடைய வேலையாயிருக்கிறது. 24 மணி நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் நம்மேல் கவனமாய் இருக்கிறார். நம்மோடு கூட பேசுவதற்கு அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார், பேசுகிறவராய் இருக்கிறார்.
அப்படி இருக்கும்போது நாம கவனக்குறைவாய் இருந்து விடக்கூடாது. இந்த பேதுருவை போல மதியினமாய் செயல்பட்டு விடக்கூடாது. அவருடைய நினைவெல்லாம் என் பிள்ளையை நான் இழந்துடக்கூடாது, அது கெட்டு போயிடக்கூடாது, ஒருவனும் என் கரத்திலிருந்து அதை பறிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவர் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். அவர் அதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம அவருக்கு எதிராக செயல்பட்டுட்டோம்னு சொன்னா அங்கே நஷ்டமடைவது நாம தான். ஏன் பேதுரு இப்படி அவர் மதியினமாய் செயல்பட்டார் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த அதிகாரத்துல மேலே வாசிக்கும் போது அங்கே ஆண்டவரும் சீஷர்களும் ஜெபிக்கும்படியாய் போவாங்க ஒலிவமலைக்கு. அந்த இடத்துல நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு அவர் சொல்லுவார். ஆனா இந்த மனுஷன் ஜெபம் பண்ணாம நல்லா தூங்குவார். அதுக்கப்புறமா ஆண்டவர் சில காரியங்களை அவரோடு கூட பேசி கொண்டிருக்கும் போது இந்த மனுஷன் ஆண்டவர் பேசுகிறதை கவனிக்காம இவன் ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பான். இந்த பேதுரு அதை கவனிக்காமல் அவர் பேசிக்கொண்டே இருந்தார். அதுதான் வேதனையான ஒரு காரியம். நல்லா நாம கவனிக்கணும். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது இந்த சோதனைகள் எல்லாம் ஏதோ ரொம்ப வித்தியாசமான ஒரு சோதனை, எல்லா மனுஷனுக்கும் நேரிடுகிற ஒரு சோதனை தான். நம்முடைய திராணிக்கு நமக்கு நம்ம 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 சக்திக்கு மிஞ்சி எந்த ஒரு சோதனையும் நமக்கு அனுமதிக்கப்படுகிறதே கிடையாது. அதிலிருந்து நம்ம தப்பிக்கொள்றதுக்கான வழியையும் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஒரு சோதனை நமக்கு வருதுன்னு சொன்னா அது நம்மை ஆசீர்வதிக்கிறதற்காக, நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல, நம்முடைய நன்மைக்காக அந்த சோதனைகள் அனுமதிக்கப்படுகிறது. அதுல நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பதுதான் முக்கியம். ஆனால் இந்த பேதுரு அந்த சோதனையிலே தோற்று போனதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொன்னபோது அங்கே அவர் செபிக்க அவர் தவறினார். ஆண்டவர் பேசும்போது அதை அவர் கவனிக்க தவறினபடியினாலே அந்த சோதனையிலே அந்த மனுஷன் ஜெயிக்காம விழுந்து போனார். ஆனாலும் ஆண்டவருடைய இரக்கத்தின் நிமித்தமாக ஒருவனையும் அவர் இழந்து போய்விடக்கூடாது என்று சொல்லி, கெட்டு போய்விடக்கூடாது என்று சொல்லி, பிதாவின் கரத்திலிருந்து பறிக்கப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி அவர் இரக்கத்தின் நிமித்தமாய் அங்கே அந்த பேதுருவை அவர் காத்தார். பாருங்க, அதுக்கப்புறமா பேதுரு புத்தியாய் செயல்பட்டு அங்கே அந்த தேவ சித்தத்தை அவர் உணர்ந்து அவர் செயல்பட்டவராயிருந்தார். பாருங்க, அதுல கூட இன்னொரு விஷயத்தை நாம கவனிக்கணும். பேதுரு சொல்லுவார், தான் சுய பலத்துல சொல்லுவார், நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் உம்மை மறுதலிச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனா பாருங்க, அவர் சுய பலத்தை நம்பி அந்த வார்த்தையை சொன்னதுனால அங்கே 3 விசை ஆண்டவரை மறுதலித்தார்.
யூதாசாவது காட்டி கொடுத்தாரு, ஆனா பேதுரு மிக மோசமாக அவர் செயல்பட்டார். எவ்வளவு பெரிய ஒரு வேதனை பாருங்க. நாம நன்மை செய்கிறத கூட என் சுயபலத்தால நான் செஞ்சிருவேன்றத நம்ம ஒருபோது நினைச்சிடக்கூடாது, அப்படி நம்ம சொல்லிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. அது நமக்கு தீமையாய் மாறும். இந்த பேதுரு வாழ்க்கையில் நடந்தது போலதான். நான் மறுதலிச்சிட மாட்டேன், நான் நீதிமானா இருப்பேன், நான் பரிசுத்தவானா இருப்பேன்னு சொல்லாம, நான் பரிசுத்தமாய் இருப்பதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், நான் நீதிமானா இருப்பதற்கு என் தேவன் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி நாம அவர் பலத்தை நாம சார்ந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாகவே நாம விழுந்து போவது இல்லை. ஆமென். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இதுல இன்னும் சில காரியங்களை நாம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இயேசு நம்மளை எப்படி இழந்து போகாமல் காக்கிறார், கெட்டு போகாமல் காக்கிறார், பிதாவின் கரத்திலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ளாதபடிக்கு காக்கிறார் அப்படின்னு சொன்னா, இதே சம்பவத்தை, இந்த பேதுரு சம்பவத்தை நாம மத்தேயுவில வாசிக்கும் போது அங்கே அந்த பேதுரு காதை வெட்டின பின்னாடி ஆண்டவர் சொல்லுவாரு, டேய் ஏன்டா இப்படி பண்ற, பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தால தான் சாவான், உன் கிரியை எப்படி இருக்குதோ அப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கு அது திரும்பி நடக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். பாவத்தின் சம்பளம் அது மரணமா இருக்கு, ஆகவே நீ பாவத்துக்கு நீ உடன்படாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்கே கண்டிக்கிறார். நல்லா கவனிக்கணும். தன்னுடைய சீஷன் தனக்கு ஆதரவாய் அவன் செயல்படுகிறான்னு சொல்லி ஆண்டவர் அவனுடைய பாவத்துக்கு அங்க உற்சாகப்படுத்தல, அதை அவர் கண்டிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனுடைய பாவத்தை தீமையை அவர் மூடி மறைக்கல, அதை அவனுக்கு எடுத்து சொல்லி அதை நீ செய்யாதன்னு சொல்லி சொல்லுகிறார். அதுதான் பிதாவினுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றுகிறதற்கான அடையாளம். ரெண்டாவதாக இதே சம்பவத்தை நாம லூக்காவிலே வாசிக்கும் போது ஆண்டவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அங்க மல்கூசின் காதை அவர் சொஸ்தமாக்கினார்ன்ற வார்த்தையை பார்க்கிறோம். இது என்ன அடையாளம் அப்படின்னு சொன்னா, பாவிகளை நேசிக்க, உன்னை நீ நேசிக்கிறத போல பிறனை நீ நேசி. பிதா தன்னை எதற்காக அனுப்பினாரோ அதனுடைய வேலையை ஆண்டவர் சரியாய் செய்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடைசியாக செய்த அற்புதம் இந்த அற்புதம் தான். மல்கூசின் காது வெட்டப்பட்ட அந்த காதை அவர் சொஸ்தமாக்கினதுதான் கடைசி அற்புதம். அவருடைய வாழ்நாள் முழுவதும் பிதா அனுப்பினதின் திட்டத்தை அவர் செயல்படுத்துவதிலே முழு கவனமாய் செயல்பட்டார். ஆமென். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. பாருங்க, நாம பிதாவின் சித்தத்தின்படி செயல்படும் போதும் பிறருக்கு மாதிரிகளாகவும் வாழும் போதும் நாம நீதிமான்கள் என்பதற்கான ஆதாரமே என்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் அதை நிலைத்து நிற்க செய்வார். ஆமாங்க, ஆண்டவர் நம்மை பாவிகள் என்று சொல்லி பெயரிடாமல், துரோகிகள் என்று சொல்லி நமக்கு பெயர் சூட்டாமல், நீங்கள் நீதிமான்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள், நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பலவான்கள் என்று சொல்லியே பெயரிட அவர் எப்போதும் ஆவலாயிருக்கிறார்.
நிச்சயமாகவே உங்கள் மேல் உள்ள அவப்பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அவைகள் நற்பெயர்களாக ஆவதற்கு கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் உள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பேதுரு செய்தது போல அவசரப்பட்டு நாங்கள் எதையும் செய்யாமல், சோதனைக்கு உட்படாமல் விழித்திருந்து நாங்கள் அப்பா ஜெபம் பண்ண எங்களுக்கு உதவி செய்தருளுங்க. நீர் பேசும்போது அதை கவனிக்கிறதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளுங்கப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் பாவிகள் என்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லாதபடிக்கு எங்களை நீர் பரிசுத்தமாக்குகிற அந்த கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களை அப்பா இழந்து போகாமல் காக்கிறீர், கெட்டு போகாமல் காக்கிறீர், பிதாவின் கரத்திலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ளாதபடிக்கு காக்கிறீர் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய இரக்கம். அந்த இரக்கத்தை ஒருபோதும் நாங்கள் இழந்து விடாதபடிக்கு அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்ள ஜெபம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க தான் எங்களை நடத்தணும், ஆசீர்வதிக்கணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.